அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் ராசி சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ராசியை அமைந்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு, அதாவது சுக்கிர பகவானால் முழுமையாக ஆளக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில் உள்ள சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரருக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சால் பாதகமான பலனிலிருந்து விடுபட முடியும், என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் தவிர்த்தா உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதத்தில் வெற்றி பாதையை நீங்கள் நோக்கி செல்ல முடியும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நேர்மையும் நீதியும் உங்களோட உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க. துலாம் ராசி அல்லது துலாம் லக்கணத்தில் ஒருத்தவங்க பிறந்திருந்தா சுக்கிர பகவானின் பரிபூரண ஆதிக்கத்திலையுமே பிறந்திருப்பீங்க. உங்ககிட்ட ஒரு சில நற்பண்புகள் இருக்கும். அதாலேயே மக்களால் பாராட்டப்படும் வகையில் உங்களோட செயல்கள் அமைஞ்சிருக்கும். துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசியாக பார்க்கப்படுது. நீங்கள் எல்லா இடத்துலையுமே காற்றை போல கலந்து இனிமையாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதே போல் உங்களோட நடை, உடை, பாவனைகள் எல்லாமே ஒரு வசீகரத்தன்மை நிறைஞ்சிருக்கும். மற்றவங்களுடைய இன்ப துன்பத்தில் ஆத்மார்த்தமாக பங்கேற்கக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். ஒரு விசேஷத்துக்கே போனால் கூட அங்கே எல்லாருக்கும் சரி கட்டி அந்த காரியத்தை எடுத்து செய்கிறதுல வல்லமை மிக்கவங்களாக திகழ்வீங்க. அந்த நிகழ்வில் உங்களோட பங்கு ஏதாவது ஒரு வகையில் நிறைஞ்சிருக்கும். அதே போல் சிறப்பான பேச்சுத்திறன் கொண்ட நீங்கள் சமரசம் செய்வதில் எல்லாமே கெட்டிக்காரங்களாக திகழ்வீங்க. தீராத பிரச்சனையாக இருந்தாலுமே அதை நொடியிட தீர்த்து வைக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். ரெண்டு தரப்பில் இருக்கிறவங்களை அழைத்து பேசி ரெண்டு பேரையுமே சமாதானமாக போக வைக்கிறதுல கெட்டிக்காரங்களா நீங்கள் இருப்பீங்க. இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க எப்பொழுதுமே எந்த வயதுலையுமே மற்றவங்களை விட இளமையாகவும் துள்ளலோடும் காணப்படுவீங்க. அமைதியாகவும் இனிமையாகவும் பேசக்கூடிய நபர்கள் நீங்கள். பேச்சின் மூலமாகவே மற்றவங்களை கொக்கி போட்டு உங்கள் பக்கம் இழுத்துருவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெகட்டிவாக பேசுறது, எந்த நேரமும் வசைமொழி பாடுறது, ஆபாச பேச்சு மற்றும் சாபம் விடுறவங்களை கண்டாவே ஒதுங்கிடுவீங்க. காதல் கிரகமான கோபமாக பேசுவதை கூட நீங்கள் விரும்ப மாட்டீங்க. குரலை உயர்த்தி பேசினாலுமே உங்களுக்கு இந்த செயல்கள் பிடிக்காததாக இருக்கும். துலாம் ராசி இருக்கிற நீங்கள் ஒரு ஹாலில் இருக்கும் பொழுது கூட இப்போ எப்படின்னா உங்களை எல்லாருமே ஒரு மேன்மையான நிலையில தான் வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. அந்த எப்படின்னா சுற்றி இருக்கிற அனைவருமே உங்கள் மேலே ஒரு மரியாதை வச்சுருக்கணும். நாம் எப்படி மற்றவங்களை நடத்தணுமோ அது போல தான் நம்மளை மற்றவங்க நடத்தணும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போனால் கூட அந்த இடத்துலையுமே அந்த அப்படியே மெயின்டைன் பண்ணக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க.
உங்களை எல்லாருமே பார்க்கக்கூடிய வகையில் உங்களோட பேச்சு இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல எல்லோருமே கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் உங்களோட செயல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே அதை நேர்த்தியாகவும் திருத்தமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் செஞ்சு சிறப்பாக செயலாற்றக்கூடிய நபர்களாக நீங்கள் திகழ்வீங்க. அரைகுறை வேலை அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தான் அழுக்கு குப்பை அப்படிங்கிறதுமே உங்களுக்கு ஆகாத ஒரு விஷயமா இருக்குது. துலாம் ராசி குழந்தைகள் இல்லைன்னா துலாம் லக்கணத்தில் பிறந்த குழந்தைகள் எப்பவுமே சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த மண், தூசி, தண்ணி இது எல்லாமே அவங்களோட விரல் நுனியில படுறது கூட விரும்ப மாட்டாங்க. நீங்கள் அமைதியான கன்னி ராசிக்கும் ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கும் இடையில உள்ள துலாம் ராசியில பிறந்தவங்க. உங்களோட குணத்திலையுமே அமைதியும் செயலில் வேகமும் நிரம்பிய நபர்களாக இருப்பீங்க. சுக்கிர பகவானோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எப்பொழுதுமே உங்களை சுற்றி உள்ள உலகம் இன்பமயமான உலகமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த துலாம் ராசி அன்பர்கள் சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இதில் நீங்கள் திங்கட்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமாகவும் காரியத்தடைகள் நீங்கி செல்வ நிலை மேலோங்கவும் வாழ்த்துக்களையும் அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விலக்கணும். நிறைய கண் திருஷ்டி கோளாறால உங்களோட வாழ்க்கையில் நிறைய பின்னடைவு அடைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கருங்காலியாலான பொருட்களை வாங்கி அணியும் பொழுது அந்த கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விடுபட ஒரு வழி அமையும். 908767779 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செஞ்சீங்கன்னா karunkali malai, கருங்காலி மோதிரம், கருங்காலி பிரேஸ்லெட் அப்படின்னு 3 வகையாக கருங்காலியாலான பொருட்கள் இருக்குங்க. உங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அதை ஆர்டர் பண்ணி அதை தொடர்ந்து அணிந்து கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து தப்பிக்க ஒரு சிறந்த தீர்வையும் காண முடியும். துலாம் ராசியில் உள்ள உங்களுக்கு இந்த மாதத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம் நடக்க இருக்கு. இதன் காரணமா உங்களோட கல்வி, ஞானம் இதெல்லாமே அதிகரிச்சு காணப்படும். உங்களோட குழந்தைகளின் வளர்ச்சியுமே சிறப்பா இருக்கும். காதல் விஷயத்துல இணக்கமான சூழல் உண்டாகும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் முன்னேறுவதற்கான விஷயத்துல கடின உழைப்பிற்கு ஏற்ற நன்மை கிடைக்கும். உங்களோட பிள்ளைகள் படிப்புல கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது நல்லதா இருக்கும். காதல் தொடர்பான விஷயத்துல சில சிக்கல்கள் ஏற்படும். அது தொடர்பாக நிதானத்தோடு நீங்க முடிவெடுத்தா நல்ல பயன்களை பெற முடியும். இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரைக்கும் இருந்த தடைகள் இனி படிப்படியா குறைஞ்சிடும். உத்தியோகம், தொழிலில் நீங்க செய்ய புதிய முயற்சிகள் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா, அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களோட திறமையான செயல்களால் உங்களுக்கு தேடி வரும்.
அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்து குரு பகவானோட ஆதிக்கம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொல்லைகள் அவ்வப்போது வந்து செல்லும். இருந்தாலுமே நீங்கள் உற்சாகத்தோடு செயல்பட்டு சுற்றி இருக்கக்கூடிய அனைவரையுமே ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் உங்களோட ஒவ்வொரு செயல்களுமே அமையும். உங்களுடைய பிள்ளைகள் அவங்களோட வேலை வாய்ப்பு கருதி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். இந்த மாதம் முழுவதுமே கும்ப ராசியில சூரியனும் சனி பகவானோட சேர்க்கையும் ஏற்பட்டிருக்கு. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு லாபதிபதியான சூரியன் அவருடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவானோடு சேர்ந்திருக்கிறார். அதோடு சூரியன் தன்னோட வீட்டை தானேவும் பார்த்துட்டு இருக்கார். இதன் மூலம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வகையில் ஏற்பட்டிருந்த பஞ்சாயத்துக்கள் இது எல்லாமே கூடிய விரைவில் நல்ல ஒரு முடிவிற்கும் உங்களுக்கு சாதகமான வகையிலே அமையும். இந்த மாதம் சுப காரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். கலை இலக்கியம் சார்ந்த பணிகளில் நீங்கள் இந்த மாதம் ஆர்வமாக செயல்பட போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் நிறைய பண விஷயத்தில் கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய கடன்களை வாங்கி அடைக்க முடியாமல் வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. கரைந்த சேமிப்புகளை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய யோகமும் பெற்றிருக்கு. இங்கே திறம்பட உங்களோட செயல்களை செய்வதன் மூலமும் வியாபாரத்தில் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே சிறப்பான பலனை உண்டாக்கி கொடுக்கும். இதன் மூலம் தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. கடன்களை அடைக்கவும் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவதற்கான யோகம் இந்த மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களோட அறிமுகத்தால் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த தீராத பிரச்சனைகளையுமே தீர்த்து கொள்ள ஒரு வாய்ப்பும் அமையும். மிதுன ராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த மாதம் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் அவர் பலம் பெறும் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஒரு அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்கு. குடும்ப முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சீராக அமையும். பணம் தொடர்பாக எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற போறீங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் கூட பணிபுரியவங்களோட ஒத்துழைப்பு திருப்தி தரும் வகையில் அமையும். உங்களோட மனதில் உதித்த நம்பிக்கைகள் எல்லாமே நீங்கள் திறம்பட செயலாற்றக்கூடிய நல்ல நேரமாக இந்த மாதம் அமைய போகுது. உத்தியோகத்தில் ஒரு சில மாற்றங்கள் வரலாங்க. மேல் அதிகாரிகள் உங்களோட கருத்துக்கு செவி சாய்ப்பாங்க. உங்களோட கருத்தில் உள்ள சரியான விஷயங்களை செயல்படுத்தவும் உறுதுணையாக இருப்பாங்க அலுவலகத்தில். இதன் மூலம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து காணப்படும். தனித்தனியாக விலகி வேலை செஞ்சிட்டு இருந்த தம்பதியர்கள் கூட இப்பொழுது ஒரே இடத்துல பணிபுரியும் வாய்ப்பு கைகூடி வரும். இந்த மாதம் புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது மீன ராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களோட ராசிக்கு 9, 12, 2 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். விரையாதிபதி நீச்சம் பெறுவது இந்த நேரம் நல்ல நேரம் தாங்க. விரயத்திற்கேற்ற வரவு வந்த வண்ணம் இருக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் திருப்தி தரும் வகையில் அமையும். வியாபார போட்டிகள் இருந்தாலுமே நீங்கள் ரொம்பவுமே தைரியத்தோடு செயலாற்றக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. வாடகை கட்டிடத்தில் செஞ்சிட்டு இருந்த தொழிலை சொந்த கட்டிடத்துக்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும் வாய்ப்பையும் நன்மையும் உண்டாக்கி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெருமாள் லட்சுமி வழிபாடு செய்கிறது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் இந்த வழிபாடு செய்கிறது சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து உங்களோட திறமையான செயல்களால் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு உங்களோட முயற்சியால் அபரிவிதமான லாபத்தையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேறக்கூடிய மாதம் இந்த மாதம். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பணியிட மாற்றம் வரலாம். கலைஞர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவிகளுக்கு மேற்படிப்பு பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். பெண்களுக்குமே இந்த மாதம் சுப செலவுகள் அதிகரித்து காணப்படும். உங்களோட குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகரித்து இன்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இதுவரைக்கும் இருந்ததை விடவே இந்த மாதம் அனைத்து வகையிலையுமே சாதகமாக பல வாய்ப்புகளை பெறக்கூடிய யோகத்தை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.